ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமையன்று மதியம் கரூர் கிளை சங்கம் மற்றும் கிராம பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம் மற்றும் ரசமும் மற்றும் மாலை வேளையில் பேருந்து நிலைய விநாயகர் ஆலயத்திலும் கரூர் பசுபதீஸ்வரர் ஆலயத்திலும் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான ரசம் சாதம், பீட்ரூட் சாதம் ஆகியவை சுமார் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் தெய்வ திரு கமலம் அவர்கள் பதினாலாம் ஆண்டு நினைவு நாள் சார்பாக அவரது குடும்பத்தினர்கள் வழங்கியுள்ளார்கள். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி, அலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.